அன்பார்ந்த தமிழக மக்களே, அதிமுகவின் ஓ பன்னீர்செல்வம் அணி சார்பில் ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் வேட்பாளராக களம் களமிறங்கியிருக்கும் அவைத்தலைவர் மதுசூதனனுக்கு வெற்றி நிச்சயமா, ஓபிஎஸ் வெற்றி கனியை பறிப்பாரா என்கிற உண்மை தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக UNIVERSE டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே இருக்கிற சிவப்பு பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிமுக மூன்று அணிகளாக பிரிந்து போய் உள்ளது. சசிகலா அணி, ஓ பன்னீர்செல்வம் அணி, ஜே தீபா அணி என்று மூன்று பிரிவுகளாக உள்ளது. சசிகலா அணி சார்பில் டிடிவி தினகரன் போட்டியிட உள்ளார். ஓபிஎஸ் அணி சார்பில் அவைத்தலைவர் மதுசூதனன் போட்டியிடுகிறார். ஓ பன்னீர்செல்வத்திற்கு அறிவுஜீவிகள் மத்தியில், சினிமா பிரபலங்கள் மத்தியிலும் பெரும் மதிப்பு உள்ளது. ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவர் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார் என்று பெண்களிடம் கூட செல்வாக்கு உள்ளது. இது கணிசமான வாக்குகளை பெற்றுத்தரும். இரட்டை இலை சின்னம் கிடைத்தால் வாக்குகள் மேலும் அதிகரிக்கும் என்று மக்கள் கூறுகிறார்கள். அதே இரட்டை இலை டிடிவி தினகரனுக்கு கிடைத்தால் மக்களிடையே கடும் எதிர்ப்பும் கோபமும் கிளம்பும். ஏனென்றால் ஜெயலலிதாவின் மர்ம மரணத்திற்கு சசிகலா குடும்பமே காரணம் என்று பொதுமக்கள் மத்தியில் எதிர்ப்பு உள்ளது. ஆதலால் டிடிவி தினகரனை விட ஓபிஎஸ்க்கு அதிக வாக்குகள் கிடைக்கும் என்று UNIVERSE T.V ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆனால் ஜே தீபாவின் செல்வாக்கு பெண்களிடையே அதிகரித்துள்ளதால் ஜே தீபா முதலிடத்தையும் ஓபிஎஸ் இரண்டாம் இடத்தையும் டிடிவி தினகரன் மூன்றாம் இடத்துக்கும் வருவார்கள். நமது கருத்து கணிப்பில் ஜே தீபாவே முதலிடத்தில் உள்ளார். ஜே தீபாவும் ஓ பன்னீர்செல்வமும் ஒன்றாக இணைய வேண்டும் என்றும் பெரும்பாலான பெண்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். ஜே தீபாவும் ஓபிஎஸும் இணைந்தால் வருங்கால தமிழகம் அவர்கள் கையில்தான் என்கிற கருத்தும் ஆர்.கே.நகர் தொகுதி மக்களிடையே நிலவுகிறது. இது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளதா? அரசியலில் எதுவும் நடக்கும். டிடிவி தினகரன் ஓட்டுக்கு பணத்தை வாரி இறக்க தயாராகிவிட்டார். திமுகவும் இத்தகைய நடவடிக்கைகளை நிச்சயம் மேற்கொள்ளும். ஓபிஎஸ் இவைகளை எப்படி எதிர்கொள்வார்? பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு UNIVERSE டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே இருக்கிற சிகப்பு பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.